உரும்பிராய் இந்து கல்லூரிக்கு பக்கத்தில் அந்த பலாலி வீதியிலேருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்தில் ஒற்று பரப்பு காணியில் அமைந்த இந்த புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சுத்தவர மதில் இருக்குது. இது ஒரு மாடி வீடு. கீழே வந்து 2 ரூமும் மேலே 3 ரூமும் இருக்குது. அதில் அந்த கீழே ஒரு ரூமில் ஒரு கிச்சன், ஒரு ரூம், மேலே 3 ரூம், மொத்தம் வந்து 4 ரூம் கிச்சன் இருக்குது. இதுதான் அந்த வீடு. புதிய வீடு. வீடு கட்டி கிட்டத்தட்ட 2 அல்லது 3 கிழமைக்கு உட்பட்ட ஒரு வீடு. இதோட விலை வந்து 3,20,00,000 ரூபா. மற்றபடி ஒரு வெளிநாட்டு வசிக்கக்கூடியவர்கள் எப்படி இந்த வீட்டில் இருக்கணுமோ அதே மாதிரியான வகையில் இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. பாத்ரூம்லேருந்து கிச்சன்லேருந்து சகலதுமே ஒரு நவீன முறையில் வந்து இந்த வீடு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதன் விலை வந்து உரிமையாளர் சொல்லப்படுற விலை வந்து 3,20,00,000 ரூபா. மற்றது இந்த வீட்டில் வெளிநாட்டில் இருக்கிற வாங்குறதா நினச்சா கூட வந்து நாங்கள் வெளிநாட்டிலேயே அந்த அதுக்குரிய ஒழுங்குகள் செய்து தரக்கூடியதாக இருக்கும். மற்றபடி வீடு முழுவதும் வந்து டைல்ஸ் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வீட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது சரியாக சொல்கிறதா இருந்தால் உரும்பிராய் சந்தியிலேருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்தில் இருக்குது. பலாலி ரோட்டுக்கு வந்து நடந்து போகக்கூடிய தூரம். பலாலி ரோட்டுக்குள்ள பஸ் ரோட்டுக்கெல்லாம் நடந்து போகிற அளவில் இந்த வீடு வந்து அமைஞ்சு கிடக்கு. உங்களை வீட்டினை பார்க்கணும் அல்லது வீட்டில் விலையில் தான் கதைக்கணும்னு சொன்னால் இந்த நம்பரோட தொடர்பு கொண்டால் அதனால் வீட்டினை பார்த்தா பிறகு நாங்கள் விலையில் வந்து பேரம் பேசிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது புதிய ஒரு வீடு. அது ஒருத்தருமே இன்னும் வசிக்கவே இல்லை இந்த வீட்டில். இப்போ வீட்டில் வாராக்கெல்லாம் முதல் முதல் இருக்கத்தக்கனையாக இருக்கும். மேலதிகமான தகவல் உங்களுக்கு எதுவும் தேவையாக இருந்தால் இந்த நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு வீட்டினை பற்றிய சகல தகவல்களும் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.